பரமஹம்ச யோகானந்தர் வாழ்விலும் சாவிலும் ஒரு யோகி. பரமஹம்ச யோகானந்தர் அமெரிக்காவின் கலிபோர்னியாவிலுள்ள லாஸ் ஏஞ்சல்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி இந்திய தூதரான மாண்புமிகு இனயாஃப் சென் அவர்களை கௌரவிப்பதற்காக கொடுக்கப்பட்ட விருந்தில் கலந்து கொண்டு தம் சொற்பொழிவை முடித்த பின்னர் மகா சமாதி, ஒரு யோகி முழு உணர்வுடன் கடைசியாக உடற்கூட்டிலிருந்து வெளியேறுதல் அடைந்தார். இம்மாபெரும் உலக ஆசிரியர் வாழ்வில் மட்டுமன்றி சாவிலும் கூட யோக முறை இறை அனுபூதிக்கான விஞ்ஞான முறையில் மதிப்பை நிரூபித்து விட்டார். அவர் மறைந்து சில வாரங்களுக்கு பிறகும் அவரது திருமுகம் எந்த மாசு மருவுமின்றி தெய்வீக பொலிவுடன் திகழ்ந்தது. லாஸ் ஏஞ்சல்ஸில் அமைந்திருக்கும் வன புல்வெளி நினைவு பூங்காவிலுள்ள ஃபாரஸ்ட் லாஸ் மெமோரியல் பார்க்கில் அமரர் அறை, இங்குதான் இம்மகானுடைய தேகம் தற்காலிகமாக வைக்கப்பட்டிருக்கிறது. பின் இயக்குநரான திரு ஹாரி டிரோன் செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெலோஷிப்பிற்கு ஒரு பிரமாண கடிதம் அனுப்பினார். அதிலிருந்து எடுக்கப்பட்ட சில பகுதிகள் பின்வருமாறு. பரமஹம்ச யோகானந்தரின் மரித்த தேகத்தில் சிதைவினால் தென்படக்கூடிய எந்த அறிகுறியும் இல்லாமல் இருப்பது எங்களது அனுபவத்தில் காணாத ஒரு அசாதாரண நிகழ்ச்சி. இறந்து இருபது நாட்களாகியும் அவரது உடலில் எந்தவிதமான பௌதீக சிதைவும் காணப்படவில்லை. அவருடைய சருமத்தில் பூஞ்சையின் அறிகுறி எதுவும் தென்படவில்லை. உடல் திசுக்களில் கண்கூடான உலர்தல் எதுவும் ஏற்படவில்லை. ஒரு உடல் இங்ஙனம் பூரண பதன நிலையில் இருப்பது எங்களுக்கு தெரிந்தவரையில் இந்த அமரர் அறையின் சரித்திர குறிப்புகளில் இதுவரை காணப்படாத ஈடு இணையற்ற ஒரு சம்பவமாகும். யோகானந்தரின் தேகத்தை பெறும்பொழுது அமரர் அறையின் பணியாளர்கள் பெட்டியின் கண்ணாடி மூடி வழியாக வழக்கமாக தோன்றும் படிப்படியான தேக சிதைவின் அறிகுறிகளை எதிர்பார்த்தனர். கண்காணிப்பின் கீழ் இருந்த அந்த தேகத்தில் நாட்கள் செல்ல செல்ல காணக்கூடிய எந்த மாறுதலும் இல்லாமல் இருந்ததைக் கண்டு எங்களது வியப்பு அதிகரித்தது. யோகானந்தரின் தேகம் தனி சிறப்புக்குரிய ஒரு மாறுதலற்ற தன்மையை தெளிவாக காட்டியது. எந்த சமயத்திலும் அவர் தேகத்திலிருந்து சிதைவு நாற்றம் வீசவே இல்லை. மார்ச் இருபத்தி ஏழாம் நாள் அவருடைய பெட்டியின் மீது வெண்கல மூடியை பொருத்துவதற்கு முன்னர் அவரது உடலின் தோற்றம் மார்ச் ஏழாம் நாள் எப்படி இருந்ததோ அப்படியே இருந்தது. அவர் இறந்த அன்றிரவு எப்படி தோற்றம் அளித்தாரோ அவ்வாறே தூய்மையாகவும் சிதைவின் பாதிப்புகளுமின்றி மார்ச் இருபத்தி ஏழாம் நாளன்றும் காணப்பட்டார். மார்ச் இருபத்தி ஏழாம் நாள் அவர் உடல் எந்த சிதைவும் அடைந்திருந்ததாக கூற எவ்வித காரணமும் இல்லை. இக்காரணங்களினால் பரமஹம்ச யோகானந்தரின் விஷயமானது எங்கள் அனுபவத்தில் ஈடு இணையற்ற ஒன்று என்பதை மறுபடியும் அறிவிக்கிறோம். ஓம். தொடரும்.